Praise the Lord. பயத்தோடு இருக்கிறீங்களா? எதிர்காலத்தை குறித்து, வியாதியை நினச்சி, தனிமையை நினச்சி, ஐயோ நான் தனியாக இருக்கேனே, எனக்கெல்லாம் யார் உதவி செய்வா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. பைபிளில் எலிசாங்கிற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, சீரியா ராஜா இஸ்ரவேல் ராஜாவுக்கு விரோதமாக எழும்புறாரு. எப்படியாவது இந்த இஸ்ரவேல் ராஜாவை அழிக்கணும்னு சொல்லி தன்னுடைய அரண்மனையிலிருந்து நிறைய பிளான்ஸை போடுறாரு. இப்போ அழிக்கணும், இந்த இடத்துல அழிக்கணும்னு சொல்லி. ஆனால் இந்த எலிசா தீர்க்கதரிசி இந்த இஸ்ரவேல் ராஜாவுக்கு இந்த திட்டங்களை எல்லாம் ஆண்டவர்கிட்ட இருந்து கேட்டு கேட்டு இந்த திட்டத்தை எல்லாம் சொல்லி இஸ்ரவேல் ராஜாவை எஸ்கேப் பண்ண வைக்கிறாரு. இது சீரியா ராஜாவுக்கு ரொம்ப எரிச்சலை கொடுக்குது. இந்த எலிசா தீர்க்கதரிசியை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லி பிளான் பண்றாரு. மலையின் மேலே இந்த எலிசா தீர்க்கதரிசி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த சீரியா ராஜா நைட்டோட நைட்டா குதிரையையும் ரதங்களையும் படை வீரர்களையும் கொண்டு போயிட்டு மலையை சுற்றிலும் வந்துட்டாங்க, சூழ்ந்துட்டாங்க. அடுத்தது சாகடிக்க போறாங்க. அதிகாலையில இந்த எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரன் எழுந்து வரார். வந்து பார்த்தா சுற்றிலும் ஆபத்து, மலையை சுற்றிலும் ரதம் குதிரை அழிக்க போறாங்க. ஐயோ, என்னுடைய எஜமான எலிசா தீர்க்கதரிசி அழிக்க போறாங்களேன்னு சொல்லி அந்த எலிசா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்ற, ஐயா சுத்திலும் வந்துட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, பயங்கரமான பயம். அப்போ எலிசா தீர்க்கதரிசி அந்த வேலைக்காரனை பார்த்து சொல்ற வார்த்தையை கேளுங்க. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். பாருங்க, ஒண்ணுமே புரியல. ஐயா என்னையா சொல்றீங்க? அப்போ அவனுடைய கண்கள் மூடப்பட்டிருக்கிறது, அவனுடைய பிசிக்கல் ஐ தான் திறந்திருக்குது, ஆபத்தை பார்க்குது. ஆனா எலிசா தீர்க்கதரிசிக்கு ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கிறது. அவருக்கு தெரியுது, நம்மை சுற்றிலும் ஆண்டவர் இருக்கிறாரு, ஆண்டவருடைய சேனை இருக்குது, பிரசன்னம் இருக்குது. இந்த எதிரியை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தரின் கூட்டம் சேனை பெரியது. பாருங்க, உடனே ஜெபம் பண்ணி இந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்து விடுறாரு. அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்த உடனே தான் தெரியுது, நம்மை சுற்றிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்குது. எலிசா தீர்க்கதரிசி காக்கப்பட்டார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க, எதை குறிச்சும் பயப்படாதீங்க. நம்முடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்க விரும்புகிறாரு. நம்மை சுற்றிலும் ஏசப்பாவினுடைய ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தத்தை மீறி நமக்கு ஒண்ணுமே நடக்காதுங்க. வியாதியோ மரணமோ போராட்டமோ எதிர்காலத்தை குறித்து காரியங்களோ எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஏசப்பாவின் ரத்தம் நம்மோடு கூட இருக்கிறது. அதிசயங்களை செய்யும், நம்மை தப்புவிக்கும். God bless you all.